9 மாதமாக காணாமல் போன தனது மகளை மீட்டுத் தருமாறு தங்கள் தொகுதி எம்எல்ஏவும் துணை முதலமைச்சருமான நடிகர் பவன் கல்யாணிடம் பெண் முறையிட 9 நாளில் ஆந்திர போலீசார் மீட்டுள்ளனர். காதலனால் அடைத்து வைக்கப்பட்டிருந்த பெண் இன்ஸ்டா ஐடி மூலம் மீட்கப்பட்டது எப்படி? ஆந்திர மாநிலம் மேற்கு கோதாவரி மாவட்டம் பீமவரத்தைச் சேர்ந்த இளம்பெண் 2023ஆம் ஆண்டில் விஜயவாடாவில் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படித்துக் கொண்டிருந்தபோது திடீரென காணாமல் போனார். அப்போது இந்த விவகாரம் பரபரப்பை ஏற்படுத்தியது. இளம்பெண்ணின் தாய் சிவக்குமாரி போலீசில் புகார் அளித்தார். போலீசார் பல இடங்களில் தேடியும் அந்த பெண் கிடைக்கவில்லை. தனது மகளை தேடுவதை நிறுத்தாமல் தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டு வந்தார். இந்நிலையில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு துணை முதல்வராக பதவியேற்ற பவன் கல்யாண் கடந்த மாதம் 22ஆம் தேதி தனது வீட்டில் பொதுமக்களிடம் புகார் மனுக்களை பெற்றார். அப்போது இளம்பெண்ணின் தாய் சிவக்குமாரி பவன் கல்யாணிடம் 9 மாதங்களாக தனது மகள் காணவில்லை என புகார் அளித்தார். இதனை கேட்ட பவன் கல்யாண் சிறப்பு தனிப்படை அமைத்து இளம்பெண் இருக்கும் இடத்தை கண்டுபிடிக்க போலீசாருக்கு உத்தரவிட்டார். காணாமல் போன இளம்பெண் இன்ஸ்டா மூலம் தனது சகோதரியை தொடர்பு கொண்டுள்ளார். இன்ஸ்டா கணக்கு இயங்கும் ஐபி முகவரியை வைத்து போலீசார் தேடி வந்தனர். அப்போது அந்த இளம்பெண் ஜம்முவில் இருப்பதை கண்டுபிடித்தனர். அந்த மாநில போலீசார் உதவியுடன் அந்த பெண்ணையும் அவருடன் இருந்த அஞ்சாத் என்ற இளைஞரையும் பிடித்து வைத்துக் கொள்ளும்படி கூறியுள்ளனர். ஜம்மு போலீசார் இருவரையும் பிடித்து வைத்துக் கொண்டு ஆந்திர போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். இதனையடுத்து ஜம்மு சென்ற ஆந்திர போலீசார் இளம்பெண்ணையும் அவரது காதல் அஞ்சத்தை விஜயவாடா அழைத்து வந்தனர். பின்னர் போலீசார் அந்த இளம்பெண்ணை அவரது தாயிடம் பத்திரமாக ஒப்படைத்ததோடு அஞ்சத்தை கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட அஞ்சத்திடம் போலீசார் விசாரணை செய்ததில் கடந்த காலங்களில் பல பெண்களை இதேபோல காதல் வலையில் வீழ்த்தி ஊர் ஊராக அழைத்துச் சென்று சுற்றி வந்தது தெரிய வந்துள்ளது. பீமவரத்தைச் சேர்ந்த இளம்பெண்ணையும் அதேபோல் கடந்த ஆண்டு காதல் வலையில் வீழ்த்தி அக்டோபரில் விஜயவாடாவிலிருந்து ஹைதராபாத் அழைத்துச் சென்றுள்ளார். அங்கிருந்து கேரளா, கர்நாடகா, மகாராஷ்டிரா என மாநில மாநிலமாக சுற்றியவர் இறுதியில் ஜம்முவுக்கு அழைத்துச் சென்றுள்ளார். இவர்கள் இருக்குமிடம் தெரியக்கூடாது என்பதில் மிகவும் கவனமாக இருந்த அஞ்சாத் ஹைதராபாத் சென்ற பிறகு அந்த இளம்பெண்ணின் போனை விற்றுள்ளார். மேலும் இளம்பெண்ணின் காதணியையும் விற்று செலவு செய்துள்ளார். உறவினர்களிடம் பேசவிடாமல் பெண்ணை பார்த்து கொண்ட நிலையில் அஞ்சாத்துக்கு தெரியாமல் அவரது மொபைல் மூலம் சகோதரியை இன்ஸ்டாவில் தொடர்பு கொண்டு தனது இருப்பிடத்தை தெரிவித்துள்ளார். இன்ஸ்டா மூலம் அஞ்சாத்தின் இருப்பிடத்தை போலீசார் கண்டுபிடித்து இளம்பெண்ணை மீட்டுள்ளனர். இது குறித்து துணை முதலமைச்சர் பவன் கல்யாண் தனது சொந்த தொகுதியான பிதாபுரம் தொகுதியில் நடந்த கூட்டத்தில் பேசினார். கடந்த ஜெகன் ஆட்சியில் ஆந்திராவில் 30,000 பெண்கள் காணாமல் போனதாகவும் அவர்களை மீட்க எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறினார். தங்கள் ஆட்சியில் 9 மாதமாக கண்டுபிடிக்க முடியாத பெண்ணை 9 நாளில் கண்டுபிடித்து பெற்றோரிடம் ஒப்படைத்திருப்பதாக பேசினார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.